வணக்கம். நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சமாசத்தின் உபதலைவர். இன்றைக்கு ஒரு 3-4 நாளைக்கு முதல் கடலிலே இந்தியா இழுவப்படகை எல்லை தாண்டி வந்த இந்தியா இழுவப்படகை நேவிக்காரர் பிடிக்க சென்ற போது அது கடல் கொந்தளிப்பு காரணமாகவும் அணைக்கும் போது சில அசம்பாவிதமான ஒரு ஆக்சிடென்ட், ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம். அதில் ஒரு எங்களது நேவிப்படையைச் சேர்ந்த ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார். அதுக்கு எங்களது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிக்கின்றோம். இது வந்து அவைகளது கடமைகள். எங்களது எல்லை தாண்ட விடாமல் இந்த வெளிநாட்டு படகுகளை எல்லை தாண்ட விடாமல் தடுக்கிறது அவையின் கடமை. இது எங்களது கடல் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். இது இன்றைக்கு உண்மையின்படி அது ஒரு அனுதாபமான செயல்தான். ஒரு உயிர் இரண்டா உயிரை யாரென்றாலும் உயிர் வந்தது ஒரு விலை மதிப்பில்லாதது. இன்றைக்கு எங்களந்த கடைசி யுத்தத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கொண்டு குவிக்கல, ஒரு அமைப்பு கூடவே ஒருத்தர் கூடவே குரல் கொடுக்கல. இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர், இன்றைக்கு அலௌன்ஸ் பண்ணி பஸ்ஸில் ஏற்றி கொண்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளுக்காக இவையும் ஒருத்தர் குரல் கொடுக்கல. இன்றைக்கு உண்மையின்படி இது ஒரு தற்செயலாக கடலில் ஒரு தற்செயலாக நடந்த சம்பவத்துக்காக மீனவ அமைப்பு என்று சொல்லிக்கொண்டு குருநாகல்ல போய் அவைகளுக்கு அஞ்சலி செலுத்தி தாங்கள் ஆழ்ந்த இரங்கலை செலுத்தி அஞ்சலி செலுத்தி அவை இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பெட்டியை தீ கொண்டு போயின சில பேர். இவர்கள் வந்து உண்மையின்படி மீனவர்கள் அல்ல. இதை எங்களது மக்கள் என்ன இந்தியா மக்கள் எல்லாரும் புரிந்து கொள்ளணும். இவர்கள் வந்து மீனவர்கள் அல்ல. மீனவ அமைப்புகளில் இருந்த மீனவர்களை வெளியில எடுத்து போட்டு ஒரு அரசியல் கட்சி இந்த சொல்ல கேட்டு கூட்டுறவு திணைக்களம் இந்த அரசியல் கட்சி இந்த ஆட்களுக்கு நியமனம் கொடுத்து மீனவர் என்ற போர்வையில இவர்கள் இன்றைக்கு நாங்கள் வடக்கு மாகாண மீனவர்கள், யாழ் மாவட்ட மீனவர்கள் என்று சொல்லி இப்படி ஒரு தேவையில்லாத வதந்திகளை கிளப்பி மக்களை எங்களது மக்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, அதுல தொழிச்சு அதில் அந்த போனவன் ஒருத்தன் துருக்கு வேலை செய்கிறவன், 2 பேர் கடல் அட்டப்பட்ட செய்கிறவன், ஒருத்தன் கடை வச்சிருக்கிறான், ஒருத்தன் மரம்பட்டி வியாபாரம் செய்கிறவன், ஒருத்தன் வந்து வடக்குக்குன்னு தென்னிலங்கையிலேருந்து வர மீனவர்கிட்ட வெருட்டி எங்களுக்கு காசு சொல்லி காசு பறிக்கிறவன். இவங்கெல்லாம் அங்க மீனவர் என்ற போர்வையில ஒரு கட்சிக்கு மீனவர் என்ற போர்வையில நாங்கள்லாம் மீனவர் என்று திரிகிறார்கள். இது உண்மையா எங்களது ஒட்டுமொத்த மீனவர்களையும் ஒரு இழிவுபடுத்துற செயல். உண்மையின்படி எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு எங்கட மக்கள் செத்து குவிஞ்சு ஒருத்தர் ஒரு குரல் கொடுக்கல. இது ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம். அது சரி, விரும்பினா நாங்கள் இரங்கலை தெரிவிச்சுட்டு போயிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் அங்க போய் பேட்டி கொடுத்து இறுதி ஊர்வலத்துல பெட்டியே தூக்கி கொண்டு போறீர்கள். உண்மையின்படி எங்களது மக்களை, எங்களோட தமிழ் மக்களையும் எங்களது மீனவ மக்களையும் ஒரு இழிவுபடுத்துற செயலாக இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாக இவர்கள் கடத்தொழில் கடல்ல கால் வைக்கிறவர்களும் இல்லை, கடத்தொழில் செய்கிறவர்களும் இல்லை. ஒருத்தர் வந்தெல்லாம் கூட்டுறவு திணைக்களம் MBBS இருக்கிறார் ஒருத்தர். யோசிச்சு பாருங்க, இவர்கள் மீனவர்கள். மீனவர்கள் என்ற போர்வையில ஒரு கட்சியோட சேர்ந்து கட்சிக்கு கீழால இப்படியாக கொஞ்சம் வேலை செய்திருக்கார்கள். இந்த கட்சிக்கு துணை போறது கூட்டுறவு திணைக்களம்.
இந்த கூட்டுறவு திணைக்களம் தான் உண்மையின்படி இருந்த மீனவ அமைப்பில் இருந்த மக்களை தூக்கி போட்டு கட்சி இந்தியாக்களை அதுக்க போட்டு ஒரு நியமனம் என்ற போர்வையில போட்டு இன்றைக்கு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகுது. இன்றைக்கு இன்னும் ஜனநாயக அடிப்படையில் ஒரு மக்களை தெரிவு செய்து உண்மையான ஒரு மீனவ அமைப்பை தெரிவு செய்ய முடியாத ஒரு கூட்டுறவு திணைக்களம், முதுகெலும்பு இல்லாத ஒரு கூட்டுறவு திணைக்களம் இன்றைக்கு ஒரு கட்சிக்கு பின்னால வாலாட்டி கொண்டு திரியுது. இப்ப இன்றைக்கு இதுதான் எங்கட செயற்பாடு. உண்மையின்படி யோசிச்சு பார்க்கணும், எங்கள்ட்ட மக்கள் யோசிக்கணும். இன்றைக்கு கொத்து கொத்தா, இன்றைக்கு கொத்து கொத்தா சேர்த்து நாங்களும் மண்ணிலா நின்று தான் நாங்கள் வந்து நாங்கள் எவ்வளவோ எல்லாம் கூட்டி அள்ளி அந்தந்த இடத்துல புதைச்சு போட்டு தாங்கள்லாம் வந்து நாங்கள் இன்றைக்கு குளிக்கல கூடவே கிணத்துக்குள்ள ஒரு பொம்பளை பிள்ளை இந்த மண்டி ஓட்டோட மயிர் வருகுது, தூக்கி நாங்கள் தாட்டு போட்டு அதே தண்ணினால் குளிச்சாங்க. இன்றைக்கு என் அப்பரும் செல்லடி தான் சேர்த்தவர், எந்த மகள் தண்ணியில காணாமல் போனது, அம்மாவும் செல்லடி விழுந்து காயப்பட்டு ஏற்பு வலி வந்து அம்மாவும் சேர்த்தவா. இந்த துன்பங்கள் எல்லாத்தையும் நாங்கள் அனுபவிச்சு தான் நாங்கள் வந்திருக்கிறோம், அனுபவிச்சு தான் இருக்கிறோம். ஆனா இந்த மக்களுக்கு இந்த அமைப்பேன் குரல் கொடுக்கல. இன்றைக்கு நாங்கள்லாம் கடத்தொழில் அமைப்பு இன்றைக்கு ஒரு கடல்ல சேர்த்த ஒரு நேவி, ஒரு தற்செயலாக ஒரு சம்பவம், ஒரு ஆக்சிடென்ட், ஒரு சம்பவத்தில் நடந்து செத்த நேவிக்காரனுக்கு இன்றைக்கு அங்க போய் நீங்கள் ஊர்வலத்தில் கலந்து பெட்டியை கூட தூக்குறீர்கள். இன்றைக்கு சரி இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு குரல் கொடுக்க பார்ப்போம், சரி கொத்து கொத்தா செத்த மக்களை விடுவோம். இன்றைக்கு காணாமல் எத்தனையோ மக்கள் இன்றைக்கு எலவுன் பண்ணி பஸ் பஸ்ஸா ஏற்றி கொண்டு போற மக்கள் எங்கேன்னு தெரியாது. அதுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு குரல் கொடுங்க பார்ப்போம். உங்களால் ஏன் படகுக்காக குரல் கொடுக்குறீர்கள்? ஏன் இந்த உள்ளூர் இழுவ படகு சுருக்கு வேலை தடை செய்யப்பட்ட தொழில் 16 தொழில் ஒட்டுமொத்தமா அதுக்கே உங்களால குரல் கொடுக்க முடியல? ஏன் என்று சொன்னா இந்த பிரச்சனையை தீரால் வச்சுக்கொண்டு அரசியல் கட்சி தாங்கள் குளிர்காயிற உங்களை வச்சுக்கொண்டு ஆடிக்கொண்டு இருக்கு. இதுதான் உண்மையாக நடக்கிற பிரச்சனை. இதை வந்து நீங்கள் வந்து எப்படியும் செய்யுங்க, நீங்கள் எங்கேயும் போங்க எப்படியும் செய்யுங்க, ஆனா எங்கட மக்களை இழிவுபடுத்தாங்க. இந்த கடத்தொழில் மக்களை இழிவுபடுத்துறீங்க, தமிழ் மக்களை இழிவுபடுத்துறீங்க, இதற்கு கேவலமான செயல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே உங்களோட மனச்சாட்சிக்கு யோசிச்சு தொட்டு உணர்ந்து பாருங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது கடல்ல உண்மையின்படி அவங்க வந்து எல்லை தாண்டி, உண்மையின்படி வெளிநாட்டு படைகள் எல்லை தாண்டி வந்தால் அது தடுக்கிறது எங்களது கடல் படைக்கு தான் உரிமை இருக்கு. அந்த கடல் படை செய்யணும். அது தடுத்து கொண்டு அதை போய் கிட்ட போய் அணைச்சு தடுக்கிறால் இது ஒரு சம்பவம், இது ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம். அது எங்களுக்கு மன வருத்தம் தான். ஏனென்று சொன்னால் அது உயிர் என்றால் எல்லாரும் உயிர், அது பெருமதி மிக்கதான் உயிர். அது எந்த உயிர் என்றாலும் சரிதான், ஆற்று உயிர் என்றாலும் சரிதான், அது உயிர் என்றால் ஒரு பெருமதி மிக்க ஒரு இது. அதை விட்டுட்டு இவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் எங்களை இழிவுபடுத்தக்கூடாது. நீங்கள் அப்படியாக ஒரு அமைப்பு என்று சொன்னால் இன்றைக்கு காணாமலாக்கப்பட்ட ஒரு குரலை கொடுங்கோ, இன்றைக்கு உள்ளூர் படை கோயிரம் குரலை கொடுங்கோ, சுருக்கு வலை கோயிரம் குரலை கொடுங்கோ, தடை செய்யப்பட்ட தொழில் அத்தனைக்கும் குரலை கொடுங்கோ. அதை விட்டுட்டு கட்சி சொல்ற கோயிரம் கட்சி சொல்றதை கேட்டுக்கொண்டு நாங்கள்லாம் மீனவர் ஆடக்கூடாது. சட்டவிரோதமான தொழில் செய்யறது மேலே இருக்கிறீர்கள். சுருக்கு வேலை செய்கிறவன் இருக்கிறான், அட்டை பண்ண வச்சிருக்கிறான், பலசர கடை வச்சிருக்கிறவன் இருக்கிறான், மரம் வெட்டுறவன் இருக்கிறான், தென்னிலங்கையில வார மீனவரை வேரட்டி காசு பண்றவன் இருக்கிறான், MBBSல ஒரு தினம் வந்து அதுல இருக்கிறவன் இருக்கிறான். இவங்களை கடத்தொழில் ஆட்டி கொண்டு தெரிகிறான். இதுகளுக்கு எல்லாத்துக்கும் எங்களந்த அரசு, எங்களந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இந்த அதிகாரிகள் கூடவே அந்த கட்சிக்கு வாலாட்டுதல், இந்த அதிகாரிகள் முழுக்க குனிஞ்சு கொடுக்குதல் அந்த கட்சிக்கு.
கட்சிக்கு குனிஞ்சு காட்டுதல், குனிஞ்சு பின்பக்கத்தை காட்டுறாங்க. இதுதான் நடக்கிற பிரச்சனை. நீங்களே உண்மையின்படி சகல அதிகாரிகளும் தங்கட தங்கட கடமைகளை நீங்கள் சரியான முறையில் செய்யுங்க பார்ப்போம். அது கூட்டுறவு திணைக்களமாக இருக்கலாம், நீரியல் துறையாக இருக்கலாம், நெக்டா நிறுவனமாக இருக்கலாம், நேரா நிறுவனமாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம். யாருண்டாலும் உங்களோட கடமைகளை நீங்கள் சரியா செய்யுங்க. நீங்கள் சரியா செய்ய எல்லாரும் கட்சிக்கு ஏன் கட்சிக்கு ஏன் குனிஞ்சு கொடுக்குறீர்கள்? கட்சிக்கு நீங்கள் எல்லாரும் குனிஞ்சு கொடுக்கறதால தான் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. இன்றைக்கு தமிழன் இழிவுபடுத்தப்படுகிறான், இன்றைக்கு நாங்கள் இவ்வளவு கேவலப்படுத்தப்படுகிறோம். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க பார்ப்போம், எங்க போய் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி. ஒன்று சூடு சுரணை இல்லாத அதிகாரிமார்கள் அவன் இந்த கட்சிக்கு துணை போய் கொண்டு இருக்கு. தயவு செய்து இனிமேலும் இப்படியாக அந்த கேவலமான வேலையை செய்யாமல் உங்களோட மனச்சாட்சிக்கு தயவு செய்து உங்களோட கடமைகளை சரியா செய்யுங்க. அது கட்சியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உங்களுக்கு என்ன? நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தர். என்னப்பா இடம் மாத்த போறாரு, இந்த இடத்துல இல்லாட்டி வேறு இடம் போய் வேலையை செய்யும், உத்தியோகத்தை பேர் நீர் இந்த வேலை போகாதானே. எல்லாரும் அதுக்கு பயப்படுறீர்கள். என்ன இடம் மாத்த போறாங்க, இடம் மாத்துவாங்க. நாங்கள் இன்றைக்கு இது சம்பந்தமாக போய் ஒரு துறையில போய் ஒரு பிள்ளையோட கதைச்ச பொழுது அந்த பிள்ளை இதைத்தான் சொல்லுது, தன்னை டைம் வந்தவன் தான் செய்யலை, இடத்தை மாத்துறேன், நான் ஓகே இடம் மாறுறேன், திருப்பி அங்கே என்ன ஒரு பிரச்சனைக்கு வந்துடுறேன், நான் செய்யலை, திருப்பி இடத்தை மாத்துறேன், நான் இப்போ இந்த தொழில் செய்து கொண்டு இருக்கிறேன், எனக்கு அரசாங்கம் இல்லை, எனக்கு எங்கேயும் மேலே கிடைச்சிட்டு போகும். அதுக்காக இவங்களுக்கு அடிபணிஞ்சு நாங்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையாக நாங்கள் இந்த பிள்ளையை பாராட்டி போட்டு வந்து நாங்கள். ஆனால் தயவு செய்து இனிமேல் தன்னும் இந்த அதிகாரிமார்கள் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும், உங்கள்ட்ட உங்க கடமைகளை செய்யுங்க. நாங்கள் வேறு விதமாக நாங்கள் செய்ய தேவையில்லை, சொல்ல இல்லை. நீர்வளத்துறைக்கு நாங்கள் தான் கேட்கிறோம். நீர்வளத்துறை 96ஆம் ஆண்டு சட்டத்தை நடைமுறையாக்குங்கோ. நீங்கள் நான் எங்களுக்கு அறிவிச்சிருங்க 96ஆம் ஆண்டு 16 சட்டங்கள், தடை செய்யப்பட்ட சட்டங்கள் 16 சொல்லி அந்த 16ஐ நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. இங்கே வந்து டிவியில போட்டு படம் காட்டாயங்க, மக்களுக்கு படம் காட்டி போட்டு இவ்வளவு தொழில் தடையன்னு சொல்லி படம் காட்டி போட்டு போவாங்க. தயவு செய்து இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.